திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் பல்லவாடா ஜே ரமேஷ்குமார் அவர்களின் பிறந்தநாள் விழா மாதர்பாக்கம் அதிமுக ஒன்றிய அலுவலகத்தில் இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இச்சிறப்புமிக்க பிறந்தநாள் விழாவில் மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் கே பி மகேஷ், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் பாபுராவ், டேவிட் சுதாகர், ஒன்றிய இளைஞரணி திலீப்குமார், டெல்லசி David Sudhakar, Saravanan M A, Chinrasu, Nagaraj, Vasu, Sekar, Ajith, Yuvaraj, Sadasivam, Tamilvanan, Nirmal உள்ளிட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், ஒன்றிய தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், பிற அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட கழகத்தினர் கலந்து கொண்டு ஒன்றிய செயலாளர் பல்லவாடா ஜே ரமேஷ்குமார் அவர்களுக்கு சால்வை மற்றும் மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் ஜே ரமேஷ்குமார் பிறந்தநாள் கேக் வெட்டி நிர்வாகிகள் அனைவருக்கும் தன் கைகளால் ஊட்டிவிட்டது அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு அருஞ்சுவையுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானம் பெற்றுக்கொண்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் வெகுவாக பாராட்டி மனதார வாழ்த்திச் சென்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ஆர் கார்த்திக்.